ஓம் அகத்தீசாய நமக. ஓம் சிவமகா வாலை சித்தர் திருவடிகள் போற்றி. வரமருளும் வாலை சித்தனை வாழ்த்த வரதராஜனாக அமர்ந்த வாலை சித்தனை வாழ்த்த வந்திருக்கின்றோம் யாம் கரூரான் இறைநூல்தனில் அமர்ந்திருக்கின்றோம். நல் வாழ்த்துக்களை இவ்வதிகாலை வேளைதனில் மாலையாய் வாலை சித்தனுக்கு சூட வந்தமர்ந்திருக்கின்றோம். இறை சபை அமைத்து அச்சபையில் இறையாய் அமர்ந்து வருகின்ற யாவருக்கும் இறை நிலைதனை காட்டி இறையாய் அமர செய்கின்ற இறை சித்தனே நீர் வாழி. தக்கன் வேள்விதனை தகர்த்தெறிந்த ஈசனை போல் அவரவர்களுக்குள் இக்கலியுகமதில் ஒவ்வொருவரும் அவரவர்களுக்குள் அகங்கார வேள்விதனை வளர்த்து கொண்டிருக்க அதனை தகர்த்தெறிந்த சிவமாய் வாழும் குருவாய் இவ்வையகத்தில் வந்தமர்ந்த சிவமகா வாலை சித்தனே நீர் வாழி. உம் ஞான உபதேசம் அதை கேட்டு ஒவ்வொருவரும் நல்வழிதனில் தம் அகங்காரம் அதை அகற்றி அறவழிதனில் நடக்கின்ற வேளைதனில் அது இறை வழியாய் அவர்களுக்கு அமைத்து கொடுத்து பின் இறையாய் அமர செய்கின்ற இறை சித்தனே நீர் வாழி. யுகாந்தங்கள் வாழ்கின்ற கற்பமது உண்ண வேண்டும், கற்பமுண்டு யாம் வாழ வேண்டும் என்று காடு மலையெல்லாம் தேடி கற்ப மூலிகை எதுவென்று அலைகின்ற மூடர்களுக்கு உயர்ஞான மூலிகை உன் மெய்ஞானமே உண்மை ஞான உயர்கற்ப மூலிகை என்று உயர் சபைதனிலிருந்து உரைக்க உரைத்த உயர் சபை ஆசானே நீர் வாழி. உண்மையான கற்பம் உன் மெய்ஞானமதை உணர்கின்ற வேளைதனில் உன் மெய்யே உமக்கு கற்பமாய் அதுவே அமிர்த கற்பமாய் உன் தேகமே என்றும் அழியா இறைநிலை கொண்ட கற்பமாய் வந்தமர்ந்திருக்கும் என்ற நிலைதனை இறையாய் வந்து சிவமே வந்து சீர்கெட்ட மனிதர்களுக்கு கற்பம் எங்குமில்லை கருணையது உள்ளிருக்கின்ற வேளைதனில் உயர் ஞானமது உள் உணர்கின்ற நிலைதனில் அறியலாம் உம் தேகமே கற்பமாய் அமர்ந்திருக்கும் அமிர்த கற்பமாய் அமர்ந்திருக்கின்ற நிலைதனை அமரர் சபை அமைத்து அனைவருக்கும் இவ்வுகு இவ்வுலகமதில் உரக்க உரைத்து வந்தமர்ந்த சிவமகா வாலை சித்தனே நீர் வாழி. இளமை வேண்டும், அதற்கொரு மூலிகை வேண்டும். இளகா மனம் இருந்தால் இளமைதான் உண்டோ என்று உரைத்தமர்ந்த இறை சித்தனே நீர் வாழி. இளமை வேண்டுமா? இளகிய மனமது கொள்ளுங்கள், இளமை இருக்கும். இளமையது இளகா மனம் இல்லா நிலைதனில் எத்தனை மூலிகைகளை உண்டாலும் இளமை வராது என்பதை உணர்த்தி அமர்ந்த சித்தனே நீர் வாழி. உயர் சபை எது, அது உம் சபை என்று ஒவ்வொருவனும் உணர்ந்து வருகையில், உம்மை ஈசனாய் காண்கையில் ஒவ்வொருவனும் தனக்குள் இருக்கும் நீசனை அகற்றி ஈசனாய் அமர்கின்ற அரும்பாக்கியம் அதை இக்கலியுக மாந்தர்களுக்கு பரிசளித்த பரமசிவனே நீர் வாழி. பரந்தாமனின் பத்து அவதாரங்களை உள்ளடக்கிய ஓர் அவதாரமாய், கல்கி அவதாரமாய், எம் ஈசனின் அவதாரமாய், பரந்தாமனின் அவதாரமாய் வந்துதித்த சிவமகா வாலை சித்தனே நீர் வாழி என்று கரூரான் உம்மை வாழ்த்துகின்றோம். உண்மை ஞானம் அதை எப்பொழுது ஒருவன் உணர இயலும், ஒருவர் உணர இயலும்? உம் நிலை எதுவென்று ஒருவன் உணர வேண்டும். சிவமகா வாலை சித்தனின் நிலை எதுவென்று உணர்ந்து, தன்னிலை எதுவென்று ஒவ்வொருவரும் அறிந்து, பின் தன் நிலைதனை அறிந்து உம் நிலைதனை உள்ளூர ஏற்று அமர்கையில் அவர்களுக்கு உன் நிலைதனை கொடுத்து அமர செய்கின்ற அமரர் சபை அரசனே நீர் வாழி. இவ்யுக மாற்றம் அதற்காக தன்னையே தாரை வார்த்து தியாகம் செய்து அமர்ந்த தியாகேஸ்வரனாய் வந்தமர்ந்த சிவமகா வாலை சித்தனே உன்னை இவ் அதிகாலை வேளைதனில் அகமகிழ்வோடு வாழ்த்தி அமர்கின்றோம் கரூரான். எத்தேயமும் ஆதிகைலாய சிவசூட்சம நூல் கண்ட சிவமகா வாலை சித்தனின் தேயமாய் தேசமாய் அமைத்து இவ்யுகமதை நல் யுகமாய் நல் மாந்தர்கள் வாழுகின்ற தேசமாய் ஒட்டுமொத்த யுகத்தையும் உலகத்தையும் மாற்றி அமைத்து இவ்யுகமதை நல்யுகமாய் மாற்றிக் கொண்டிருக்கின்ற சிவமகா வாலை சித்தனே உம் அடிவணங்கி யாம் கரூரான் அகமகிழ்வோடு அமர்கின்றோம் உம்மை வாழ்த்தியதில் பேரானந்தம் கொண்டு.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் சிவமகா வாலை சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த சபை திருவடிகள் போற்றி.